வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கோழிக்கறியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா சிக்கன் நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். ஏன்னா சிக்கனை வைத்து சமைக்கக்கூடிய உணவுகள் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதால பல பேருக்கு வந்து பிடிக்கும். இப்போ நம்மில் பல பேருக்கும் வந்து தோன்றக்கூடிய பல விதமான நோய்களை சிக்கன் நமக்கு வந்து தீர்க்கும். இப்போ நாட்டுக்கோழியெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது இன்னும் நமக்கு வந்து நல்லது. ஏன்னா சிக்கன் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா நிறைய பேர் இந்த பிராய்லர் கோழியெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது அது நமக்கு வந்து அதிகமான தீமைகளை விளைவிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். பிராய்லர் கோழிகளை தவிர்த்து நாட்டுக்கோழிகள் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதனுடைய இறைச்சிகள் எடுத்துக்கொள்ளும் போதும் கூட உங்களுக்கு நன்மைகள் வந்து கிடைக்கும். பிராய்லர் கோழி அந்த அளவுக்கு ஒன்றும் மோசமானது கிடையாது. ஆனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது அது பலவிதமான பிரச்சனைகள் வந்து ஏற்படுத்தும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழிக்கு ஏற்ப சிக்கனை நம்ம அளவாக சாப்பிடும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகள்லாம் என்னென்ன, அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்புகள் வலுவாக இருப்பதற்கு நம்ம கோழிக்கறி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கோழிக்கறியில் நிறைந்திருக்கக்கூடிய புரதம் ஆஸ்டியோபோரோசிஸ் எனப்படக்கூடிய எலும்பு தொடர்பான பிரச்சனைகளை தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிக்கன் எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய எலும்புகளை ஆரோக்கியமாக பராமரிக்கிறதுல முக்கிய பங்கு வகித்துக் கொள்ளலாம். இதனால் நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகள் நமக்கு பலமாக இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா நம்ம கீழே விழுந்துட்டோம், பெருசாக அடிபட்டுச்சு அப்படின்னாலும் சின்னதாக தான் நமக்கு எலும்புகள் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமே தவிர பெரிய அளவு நமக்கு வந்து எலும்புகளில் கிராக்கெல்லாம் விழாது. அந்த அளவுக்கு நீங்கள் எலும்புகளை பலமாக வைத்துக் கொள்ளணும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் வலுவான உடல் அமைப்பை பெறுவதற்கெல்லாம் கோழி இறைச்சி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நினைவாற்றல் மேம்படுத்தக்கூடியது இந்த கோழி இறைச்சி. ஸோ குறிப்பாக வந்து சிக்கனில் இருக்கக்கூடிய கோலின் மற்றும் விட்டமின் பி டுவெல் இது வந்து நினைவாற்றலினுடைய நினைவாற்றலுடைய மேம்பாட்டிற்கு வந்து உதவிகரமாக இருக்கும். அதிகளவு கோலின் உட்கொள்பவர்களின் நினைவாற்றல் வந்து எப்போதுமே சிறப்பாக இருக்கிறதாக பல ஆய்வுகளினுடைய முடிவுகளை தெரிவிக்கிறாங்க. ஸோ நினைவாற்றல் நம்ம மேம்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் நிலராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம்லாம் நமக்கு இருக்காது. மூளை நரம்புகள் ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாயும் போது மூளை நரம்புகள் வெகுவாக தூண்டப்படும். இதனால் நமக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். இதுக்கு காரணம் எல்லாமே சிக்கனில் இருக்கக்கூடிய கோலின் மற்றும் விட்டமின் பி டுவெல் ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ இதுதான் நம்மளுடைய நினைவாற்றலை வந்து நமக்கு மேம்படுத்துது. இதனால பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற மரபியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்கள், அந்த நோய்கள் வருவதையும் நம்ம தடுத்துக் கொள்வதற்கான பெரும் பங்கு நமக்கு இருக்கு. உடல் சோர்வை குறைக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கோழி இறைச்சி. ஸோ இப்போ உடல் சோர்வு ஏற்படுவதற்கு காரணம் ரத்த சோகை தான். அப்போ ரத்த சோகை ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் இரும்புச்சத்து குறைபாடு. இரும்புச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது ரத்த சோகை நமக்கு ஏற்படும். இப்போ நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா கோழி இறைச்சி எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய இரும்புச்சத்து நமக்கு கிடைக்கும். ஸோ இரும்புச்சத்து கிடைக்கும் போது உடல் சோர்வாக இருக்காது. இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா இரும்புச்சத்து நம்மளுடைய ரத்த சிகப்பு அணுக்களினுடைய எண்ணிக்கையில் ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை வந்து குறையாம பாதுகாத்துக்கும். ஏன்னா ஹீமோகுளோபின் வந்து குறையாம இருந்தால் தான் அது நம் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். நமக்கு அனிமியாவுக்கான அறிகுறிகளான உடல் வலி, தஸ் உடல் வந்து சோர்வடைவது, மயக்கம் ஏற்படுவது, தலைவலி ஏற்படுவது, குமட்டல், வாந்தி உணர்வு ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் உடல் சோர்வை நீக்கி நிம்மதியான உறக்கத்திற்கு வந்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த அதாவது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சிக்கன் வந்து நமக்கு உதவிகரமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதன் மூலமாக அந்த நமக்கு மயக்கம் ஏற்படக்கூடிய உணர்வு, உடல் சோர்வு இதெல்லாத்தையும் நம்ம குறைச்சி கொண்டு இரும்பு சத்து குறைபாடை நீக்கி கொண்டு அனிமியா பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட்டு விடலாம். புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கோழிக்கறி. கோழிக்கறியில் வந்து செரட்டோனின் ஹார்மோன் உற்பத்திக்கு உதவக்கூடிய ட்ரிப்டோஃபேன் இருக்குது. ஸோ இந்த செரட்டோனின் ஹார்மோன் என்ன பண்ணும் அப்படின்னா உடலினுடைய புத்துணர்ச்சிக்கு உதவக்கூடிய ஹார்மோன். இதனால உடல் சோர்வு நீங்கி உடலுக்கு எப்போதுமே புத்துணர்ச்சி கிடைக்கும். இதனால தான் புத்துணர்ச்சி கிடைக்கிறதுக்கு நம்ம கோழிக்கறி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள் வந்து சுரக்கப்படும். எந்த விதமான நரம்புகளில் இறுக்கங்களும் நமக்கு இருக்காது, படபடக்கூடிய தன்மையும் இருக்காது. எப்போதுமே நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக இருப்போம். ஆற்றல் நமக்கு கிடைக்கும் போது நம்ம சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்போம். நரம்புகள் ரத்த ஓட்டம் வந்து செல்ல ஆரம்பிக்கும் போது, இல்லை ஆக்சிஜன் சப்ளை கரெக்டாக இருக்கும்போது நம்மளுடைய அந்த அன்றாட வேலையை வந்து மிக சிறப்பாக நம்ம சுறுசுறுப்பாக செய்கிறதுக்கெல்லாம் கோழிக்கறி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதய நோய்களை குறைக்கக்கூடியது சிக்கன். ஸோ சிக்கன் துண்டுகளை எண்ணெய் சேர்க்காம அவித்து சாப்பிடுவது தேவையற்ற எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைச்சி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். எண்ணெயில் பொரித்து வறுத்து சாப்பிடுவது கூட இதய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கலாம். அதனால் நீங்கள் ஆயிலெல்லாம் அதிகமாக சேர்க்காம, வறுக்காம, பொரிக்காம அப்படியே நீங்கள் அவித்து வந்து பார்த்தோம்னா அந்த நாட்டுக்கோழி அல்லது கோழி இறைச்சியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு கெட்ட கொழுப்புகள் வந்து குறைக்கப்பட்டு ரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்புகள் படியாது. ஸோ ரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்புகள் படியாமல் படியாமல் இருக்கிறதால ரத்த புரதமான ஹீமோகுளோபின் குறிப்பாக நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா அது ரத்த நாளங்களில் நமக்கு ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்கும். ஸோ ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாயும் போது இதய துடிப்பும் சீராக இருக்கும். அதனால் மாரடைப்பு, பக்கவாதம் ஏற்படுவது, இதய தமனிகளில் வீக்கம் ஏற்பட்டு இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த அதாவது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சிக்கன் தான் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ தொடர்ந்து வந்து சிக்கன் அளவாக சாப்பிடுங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு முன்னாடியே பார்த்துட்டோம். அதனால் சிக்கனை வாரத்தில் ஒரு தடவை சேர்த்துக்கோங்க. முடிந்தால் நாட்டுக்கோழியெல்லாம் அப்பப்போ வந்து வாரத்தில் ஒரு தடவை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது தான். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதை பெற்று நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.